Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் Koteeswaran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஏற்கனவே 140 தொகுதிகளில் வாக்கு எண்ணிக்கை வேறுபாடுகள் இருப்பதாக பத்திரிகையாளர் பூனம் அகர்வால் ஒரு ஆர்டிக்கலை வயர்ல எழுதியிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில மும்பை வடமேற்கு தொகுதியிலும் EVM அதே போல எலக்ட்ரானிக் போஸ்டல் பேலட் சிஸ்டம் இது ரெண்டுலயுமே வந்து முறைகேடு நடந்திருப்பதாக இப்ப இந்தியா கூட்டணி சார்பாக புகார் வைக்கப்பட்டிருக்கு. காங்கிரசுமே தேர்தல் ஆணையத்திட்ட வந்து விளக்கம் கேட்டிருக்கிறாங்க. அதாவது சிவசேனா வேட்பாளர், பாஜக கூட்டணியுடைய வேட்பாளருடைய உறவினர் போன் மூலமாக EVM unlock பண்ணிருக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. எப்படி சார் பாக்குறீங்க இந்த குற்றச்சாட்டு?
அதாவது இந்த வாக்கு எந்திரம் சம்பந்தமாக வரக்கூடிய சர்ச்சை என்பது, இதற்கு இந்த சர்ச்சை எல்லாத்துக்கும் முதல் காரணம் வந்து தேர்தல் ஆணையம். ஒருத்தரோட நடத்தை எப்படி இருக்கோ, எவ்வாறு இருக்கோ, அதை வைத்துதான் அவர்கள் செய்யக்கூடிய செயல்களை மதிப்பிடுவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இன்றைய தேர்தல் ஆணையர்கள் இல்ல இன்றைய தேர்தல் ஆணையத்தோட நடத்தை என்பது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சந்தேகத்தை நமக்கு திரும்ப திரும்ப பொதுமக்களுக்கோ இல்ல எதிர்கட்சிகளுக்கோ வரா மாதிரி இருக்கு அவங்களோட லட்சணம். இதற்கு நிறைய உதாரணம் சொல்லலாம். சின்னத்தை முடக்கிறது. இப்போ பொதுவா ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சியை வந்து பிளவுபடுது அப்படின்னா, பிளவுபடும் பொழுது அந்த பிளவுக்கு ஒரு புது பெயரை கொடுத்து கடைசியா யார் பிளவுபடுத்தினாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பேரை கொடுப்பாங்க. இங்க என்ன ஆகுதுன்னா, இப்ப சிவசேனா உதாரணத்துக்கு சிவசேனாவை பிரித்து சிவசேனான்ற அந்த ஒரிஜினல் பேர், பழைய பேரை வந்து புதுசா அந்த கட்சியை பிரித்தவர்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது எண்ணிக்கை சட்டமன்ற உறுப்பினர்கள் கம்மியா வைத்திருக்கிறவங்க இல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் கம்மியா வைத்திருக்கிறவங்களுக்கு அந்த சிவசேனான்ற பழைய பொருள். ஆனா பழைய கட்சிக்காரர்களுக்கு அதிகமா வச்சிருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த சிவசேனான்ட்டு பக்கத்துல வந்து அவங்களோட பேரை போட்டு புதுசா கொடுக்குறாங்க. இது வந்து இயல்புல இல்லாத ஒரு விஷயம். இப்ப நீங்க தமிழகம் எடுத்தீங்கன்னா கரும்பு விவசாயி சின்னம் வந்து நடைமுறையில இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு அந்த சின்னம் இருக்கிறது. 6% வாக்குகள் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன வாக்கு சதவீதம் இருக்கோ அதை விட கொஞ்சம் கூடுதல் சதவீதம் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழ சின்னம் ஒதுக்குறதுல எந்த வித பிரச்சனையும் கிடையாது. இன்னும் உதாரணத்துக்கு சொல்ல போனா டிடிவி தினகரன் அவர்களுக்கு அவர் கேட்கிற அந்த சின்னம் கிடைக்குது, பிரஷர் குக்கர் கிடைக்குது. ஐயா ஜி.கே. வாசவன் போன்றவர்களுக்கு வாக்கு விகிதாச்சாரமே பெருசா இல்ல. 1% கம்மியா வாக்கு விகிதாச்சாரம் இருக்கிற ஒரு கட்சிக்கும் அவர்களுக்கு கேட்கிற சின்னம் கிடைக்குது. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு அந்த சின்னம் கிடைக்காம புது சின்னத்துல கொடுத்து அவங்க போட்டிட்டாங்க. இப்ப எதுக்கு இந்த ரெண்டு தரவுகள் சொல்றேன்னா, தேர்தல் ஆணையத்தோட நடத்தை, இதை தாண்டி வந்து அந்த கண்ட்ரோல் யூனிட், அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி இருந்தது, இல்ல ஒரு பின் மாதிரி ஒட்டி இருந்தது, அது ஒரு சர்ச்சையாச்சு. இப்ப இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது என்னன்னா, இவர்கள் ஏன் இதை செய்திருக்க கூடாதுன்ற முதல் கேள்வி. இரண்டாவது, இந்த தொடர்ந்து வரக்கூடிய அந்த சர்ச்சைகள் இல்ல தொடர்ந்து எழுப்பக்கூடிய அந்த கேள்விகளுக்கு இன்னி வரையிலும் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு ஒழுங்கு ரீதியான ஒரு பதிலோ விளக்கமோ தரல. அதாவது நீங்க வந்து ஓட்டிங் மிஷினை வந்து நீங்க வந்து பொத்தானை அமைக்கி நீங்க வாக்கு பதிவு செய்வீங்க. ஆனா அது போய் சேரக்கூடிய கண்ட்ரோல் யூனிட் ஒன்றது வந்து தேர்தல் ஆணையத்தோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. உதாரணத்துக்கு இன்னொன்னு பாருங்க, வழக்கத்துக்கு முரணா ஒரு 2 மாத காலங்களுக்கு மேல தள்ளி நிற்கும் போது அங்க இருக்கிற கேமரா வந்து ரெக்கார்டிங்ஸ் வந்து பாதியில நின்று போகுது. அதுக்கப்புறம் ஒரு சில EVM வேலை செய்யாத தன்மையாகுது. இப்ப வெயில் அதிகமா இருந்தா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வருதுன்னு சொல்றாங்க. அப்ப வெயில் அதிகமா இருக்கிற நேரத்துல எதுக்கு திருப்பி திருப்பி தேர்தலை கொண்டு போய் வைக்கணும்? அப்போ மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரா மாதிரி நீங்க பண்ணாத காரணத்தினால் இன்னைக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மஸ்க் அவர்களுக்கே வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல பேரு, உலகளாவியில வந்து ஒரு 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 நல்ல ஒரு ஒரு தரமான ஒரு ஒரு மனிதர், ஒரு நேர்மையான நியாயமான வியாபாரம் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒன்றும் பெரிதாக பேர் கிடையாது. அப்படி இருக்கக்கூடியவரே உங்களை பார்த்து இன்னைக்கு விமர்சனம் கூட பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்க வந்து விட்டீங்க. இப்ப இது வந்து ஏதோ இந்திய நாட்டு மக்கள் பிரச்சனை, ஓட்டு போட்டுட்டோம் தேர்தல் முடிந்தது அப்படின்னு கிடையாது. அப்போ நம்ம தேர்தலே வந்து ஒரு கிள்ளுக்கிரையாகும். ஏன்னா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் தேர்தலை பாக்குறேன். மக்களுக்கு இந்த நொடி வரலும் அதிகாரம் இருக்கு அப்படின்றதுக்கு ஒரே அங்கீகாரம் தேர்தல் தான். அந்த தேர்தலை ஒழுங்கா நீங்க நடத்துனீங்கன்னா அப்படின்னா நடத்தல. இதனாலதான் இந்த மாதிரி சர்ச்சைகள் வருது. இந்த சர்ச்சைகள் வந்து சர்ச்சைகளாக இல்லாமல் இதுல ஒரு சில தரவுகளும் வந்து கேள்வியாக வைக்கப்படுகிறது. ஒரு ஒரு மாணவன் வந்து உத்தரப்பிரதேசல போய் 8 ஓட்டு போடுற அளவுக்கு அங்க இருக்கிற, அதாவது மேல இருக்கிற தேர்தல் ஆணையர்கள் ஒண்டி கிடையாது, கீழே பூத்துல உட்கார்றவங்க, வெளியில உட்கார்றவங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்க கூட்டணியிலே இருக்கக்கூடிய சுவேந்து அதிகாரி அவர் வந்து இன்னைக்கு BJP ல இருக்கிறாரு. அவரே என்ன சொல்றாருன்னா, திரிணாமுல் congress கட்சி அங்க வெற்றி பெற்றிருக்கு, பாரதிய ஜனதா கட்சி தோத்ததுக்கு காரணம் சென்ட்ரல் போர்சஸ்ன்றார். அப்ப அரசாங்கத்துக்கு கீழே இருக்கிற அந்த யூனிஃபார்ம் போட்டவங்களை பாஜக இருக்கவங்களே குறை சொல்றாங்க. அப்ப பாஜகவே குறை சொல்லுது, congress கேள்வி கேட்குது, குறை சொல்லுது. இது போதா குறைக்கு வெளிநாட்டுல இருக்கிற தலைவர்கள், வெளிநாட்டுல இருக்கிற வியாபாரிகள்லாம் உங்களை பார்த்து கேள்வி கேட்கறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் உண்மையிலே வந்து அது கூசணும். உண்மையிலே நம்ம வந்து ஜனநாயக கடமை தான் செய்யறோமா, இல்ல நம்ம வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்காக விசுவாசமாக இருக்கிறோமா, மக்களுக்கு உண்டான ஒரு நியாயமான ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் சொல்லுவாங்க, அதுதான் அவங்களுக்கு அரசியல் சாசனம். அந்த சாசனம் பிரகாரம் கூட நம்ம தேர்தல் நடத்துறேன்னு சொல்லிட்டு தார்மீக பொறுப்பேற்று அவங்க அதற்குண்டான நடவடிக்கை எடுக்கணும். ஆனா அவங்க எடுக்கிற மாதிரி தெரியல, மாறாக விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கோர்ட்டும் இந்த ஒரு சில நேரத்துல இந்த விளக்கங்களை ஏற்றுக்கொண்டு இருக்கிறது.
அந்த தேர்தல் அதிகாரி என்ன சொல்றாருன்னா, கோர்ட் இதுல தலையிட்டு ஒரு தீர்வை சொன்னாதான் நாங்க வந்து அந்த பேலட் யூனிட்டை எண்ணும் போது இருந்த சிசிடிவி எங்களால தர முடியும், இல்லைன்னா தர முடியாதுன்னு சொல்றாங்க. அந்த போனை அன்லாக் பண்ண, அதாவது EVM மிஷின் எண்ணும் வரைக்கும் இந்தியா கூட்டணி வந்து முன்னணியில் இருக்கிறாங்க. EVM machine எண்ணி முடிச்சு இந்த எலக்ட்ரானிக் போஸ்டல் பேலட்டை வந்து இது ஒரு OTPல அன்லாக் பண்ண பிறகு சிவசேனா கட்சியுடைய வேட்பாளர் அதிகமா போறதுன்றது பலத்த சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறது. ராகுல் காந்தியும் என்ன சொல்றாருன்னா, EVM என்பது ஒரு பிளாக் பாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. அதை பரிசோதனைக்கு யாருமே விட மாட்டாங்க, அதை பரிசோதிக்க முடியாத அளவுக்கு வச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் சார். எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இங்க வந்து இயந்திரத்தை எந்த இயந்திரத்தையுமே வந்து நீங்க பழுதுபடுத்தலாம், பாழ்படுத்தலாம், இல்ல உங்களுக்கு வேணுன்ற மாதிரி தரவுகளை கொண்டு வரலாம், ஹேக் பண்ணலாம். இது வந்து இன்னொன்னு கேபிள்ல தான். எலக்ட்ரானிக்ஸ் தெரிந்தவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கண்ட்ரோல் யூனிட்டையோ இல்ல பேலட் யூனிட்டையோ வந்து நீங்க வந்து ஒரு சில நடவடிக்கைகள் மாற்ற முடியாது அப்படின்றது வந்துட்டு சாத்தியம் இல்லாததெல்லாம் கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். பட் இங்க பிரச்சனை அடிப்படையில என்னன்னா, யார் கையில் இருக்குன்றது முக்கியம். தரமற்ற மனிதர்கள் கிட்ட ஒரு சில முக்கியமான வேலைகள் கொடுக்கும்போது அவங்க தரமற்ற வேலைகள் செய்ய மாட்டாங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம்? இப்போ கால்குலேட்டர் வந்து நமக்கு இப்படி கணக்கு போட்டா இப்படி வரும்ன்றது அது ப்ராசஸ் பண்ணிருக்கு. அதே மாதிரி கணக்கை வந்து பொத்தானை அமுக்கும் போது மாத்தி வரணும் நீங்க ப்ராசஸ் பண்ணிருந்தீங்கன்னா அதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? அப்போ மேல இருக்கிறவங்களோட நடத்தையும் சரியில்லை. நான் திரும்பவும் அதான் சொல்றேன், கீழே இருக்கவங்க மீதும் நேர்மை இல்லைன்னும் பொழுது இந்த கேள்விகள் தான் வரும். இது ஏதோ ஒரு தேர்தல்ல வந்துட்டு இல்ல ஒரு பாராளுமன்ற இடத்துல இது நடந்தது அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சிக்க முடியாது. தொடர் சர்ச்சை. நீங்க சொல்லுங்க, எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தேர்தல் ஆணையம் ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கு, ஒரு பிரச்சனையை முடித்து உள்ளது அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பத்திரிகையாளர்கள் சந்திக்கும் போதே அவர் என்ன பண்றாரு, நீங்க ஜனநாயகத்தை கேள்வி கேட்கிறீங்களா, இந்திய ஒருமைப்பாட்டை சந்தேகப்படுறீங்களா, தேர்தல் ஆணையத்தை கேள்வி எதுக்கு பதட்டப்படுறீங்க, கேட்ட கேள்விக்கு பதிலே சரியா வர்றது இல்லையா தேர்தல் ஆணையத்துல. ஒண்ணும் இல்லைங்க, வாக்கு எண்ணிக்கை எண்ணி இதற்கு முன்னாடி சொல்ல வேண்டிய கட்டாயம் எல்லாம் இருந்தது. இதே கிருஷ்ணமூர்த்தி ஐயா இருந்தாரு தலைமை தேர்தல் ஆணையர், அப்பவும் இந்த மாதிரி கேள்விகள் இந்த மாதிரி சர்ச்சைகள்லாம் வந்தது. சர்ச்சைகள் கேள்விகள் என்பது எல்லார் காலத்திலயும் இருந்தது. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் காலத்துல இருந்தது, சேஷன் காலத்துல இருந்தது, எல்லார் காலத்திலயும் இருந்தது. ஆனா யாரும் உங்களை மாதிரி பதட்டப்படல. குறைந்தபட்சம் வாக்குகள் பதிவான பிறகு ஒரு 2 மணி நேரத்துல கிட்டத்தட்ட இவ்வளவு விவரங்கள் அப்படின்று சொல்ல முடியும். நீங்க வந்து மைக்ரோ லெவல்ல கொடுக்க முடியாது. அது மறுநாள் பாத்தீங்கன்னா காலையில வந்து ரிவைஸ் பண்ணி ஒரு அரை விழுக்காடு இல்ல ஒரு விழுக்காடு இல்ல அதிகபட்சம் ஒரு சில நேரத்துல 1.5 விழுக்காடு கூடி இருக்கு. ஆனா இப்ப தொலைவுலா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஒரு காடுகள் வனங்கள் அதிகமா இருக்கு அப்படின்னா அங்க வந்து சம்டைம்ஸ் அங்க இருந்து EVM மிஷின் வந்து கீழே வரணும், கண்ட்ரோல் யூனிட் அந்த பேப்பர் எல்லாம் வரணும். அது சம்டைம்ஸ் வர்றதுக்கே 6 மணி நேரம் 8 மணி நேரம் ஆகும். அதனால மறுநாள் காலையில அதை ரிவைஸ் பண்ணி சொல்லுவாங்க. ஒண்ணு கூடும் ஒரு அரை சதவீதமோ 1%, 7%, 4%, 5% எல்லாம் கூடுன மாதிரி வரலாறு கிடையாது. அதுவும் 3 நாள் கழிச்சு டேட்டாவை கொடுத்ததெல்லாம் வந்து அவலம். இதெல்லாம் வெளிநாட்டுல போய் வெள்ளைக்காரங்க கிட்டயோ இல்ல வேற யாருக்கிட்டயோ தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்க கிட்ட சொன்னாங்கன்னா சிரிப்பாங்க. கட்டுக்கதை கிள்ளிக்கிற மாதிரி தேர்தலை நடத்திட்டு இன்னமும் வந்து கோர்ட்டு சொன்னா நாங்க செய்வோம், கோர்ட்டு கேட்டா கொடுப்போம் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமா இருக்காதா? கோர்ட்டு கேள்வி கேட்கிற அளவுக்கு ஏன் நடந்துக்கணும்? ஃபர்ஸ்ட் நீட் எக்ஸாம் பாக்குறோம், அசிங்கமா இருக்குல்ல மாணவர்கள் அழுகுறதெல்லாம் பார்க்கும்போது. அது எந்த மாணவனா இருக்கட்டும், இந்திய மாணவன் தானே. என்னோட விடைத்தாளை வந்து கிழிச்சி அப்லோடு பண்ணியிருக்காங்க, கிழிச்சதையாச்சும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த கிழிச்சு இருக்கிறது வருது. எப்படிங்க ஒரு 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 அந்த OMR sheet எப்படி கிழிச்சு வரும்?
இதை வந்து 1 கோடி 1.5 கோடிக்கு மெடிக்கல் சீட்டு போற அளவுக்கு வச்சிருக்கிறீங்க. ஒரு குண்டுமணி தங்கத்தை கூட குழந்தைங்க போட்டுன்னு போக கூடாது, அவங்க உள்ளாடையெல்லாம் செக் பண்றீங்க. அவ்வளவு கேவலமா ஒரு தேர்தல் நடத்தி ஸ்க்ரூட்டினி பண்ணி நடத்துறீங்க. நடத்திட்டு மார்க் போடுற இடத்துல கொஞ்சம் கூட ஒரு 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 மனசாட்சி இல்லாம ஒரு அக்கறை இல்லாத அதிகாரிகள் இருக்கிறதுனால தானே இந்த மாதிரி அவலம்லாம் நடக்குது. அந்த குழந்தை இது 3வது வருஷம் எழுது, மகாராஷ்டிரத்தை சேர்ந்த ஒரு குழந்தை 3வது வருஷம் எழுதிட்டு 3வது வருஷமும் வந்து அது சொல்லுது எனக்கு வந்து கிட்டத்தட்ட 700க்கு 715க்கு வருது என்னோட கருத்து கணிப்பு பிரகாரம், என்ன நான் இவாலுவேட் பண்ணதுல. ஆனா இப்ப என்ன ரிசல்ட் ஏது எதுவுமே தெரியல, இது ஃப்ராடு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய வந்து பதிவு. இது ஒண்ணு கிடையாது. நீட்ல பார்த்தோம் நம்ம, அனிதாவோட மார்க் என்ன, அனிதாக்கு என்ன குறை, அனிதாவோட இடம் போய் பாத்தீங்கன்னா ஒரு பக்கா வீடு இருக்காது சுத்தி. அந்த மாதிரி இடத்துல இருந்து ஒரு குழந்தை கீழே இருந்து படிச்சு 98, 99, 100 இந்த மாதிரி எல்லாம் வாங்கி 95% கிட்ட மார்க்கை எடுத்து அந்த குழந்தைய வந்து மருத்துவர் ஆக்காம பொணமாக்குனது யார்? இன்னைக்கு இந்தியால இருக்கிற மத்த மாநிலத்தில இருந்து பேசுறாங்க, கேரளால இருந்து அனிதாவோட மார்க் ஷீட் எடுத்து பேசுறாங்க. நாங்க இழந்துட்டோம் இன்னைக்கு சகோதரிய. அசிங்கமா இல்ல இதெல்லாம் பார்க்கும்போது? இதுதானே கரடியா கத்திக்கிட்டு இருக்கிறோம் 10 வருஷத்துக்கு. வினாத்தேர்தல் வந்து அந்த வினாத்தாள் வந்து இருக்கிற டீட்டெயில்கள் கசியப்படும், இல்ல அந்த தேர்வு தாளே வந்து வெளியில போகும். அதுக்கப்புறமா வந்து சென்டர்ல ஒரு சில நேரத்துல வந்துட்டு டைமிங் முன்ன பின்ன மாறுது, ஒரு சென்டர்ல சீக்கிரமா ஆகுது, ஒரு சென்டர்ல லேட் ஆகுது. இதெல்லாம் பத்திரிகையில வந்த செய்திகள் நான் சொல்றேன். அதற்கப்புறம் இந்த OMR coding ஷீட்ல பிரச்சனை, அப்புறம் எது கரெக்டான ஆன்சர் மார்க் போடுறதுல பிரச்சனை, அப்புறம் அதை ரிலீஸ் பண்றது பார்த்தீங்கன்னா நடுராத்திரில ஏதோ வந்து போருக்கு வந்து இது ஊதுற மாதிரி நடுராத்திரில விடுறது. அது ரிசல்ட் பாருங்க, நீட் ரிசல்ட் இன்னைக்கு வரும், இத்தனாம் தேதி வரும்னா அது கரெக்டா அந்த மாதிரி வர்றது இல்லைங்க. இப்போ 10th result பாக்குறோம், +2 ரிசல்ட் பாக்குறோம். காலையில ஒரு 10:30 மணி சொல்லுவாங்க, 10:30 10:15க்கு இதாகும். சம்டைம்ஸ் நெட் ஸ்லோவா இருந்தா 15 நிமிஷத்துல அப்லோட் ஆயிடும். நீட் ரிசல்ட்டை அப்லோட் பண்ணி பாக்குறாங்க, ஓப்பனே ஆகல நிறைய பேருக்கு. பசங்கெல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்க, மாணவர்கள்லாம் வந்து ஏதோ வந்து இன்டர்நெட்ல பிரச்சனை போல எல்லாரும் டவுன்லோட் போடுறதுனால. அப்புறம் பார்த்தா ஒரு நாள் 2 நாள் கழிச்சு அப்லோட் ஆகுது. என்ன அவலம் இது? அப்போ ஒரு தேர்தலை ஒழுங்கா நடத்த முடியல, ஒரு தேர்வே ஒழுங்கா நடத்த முடியல. ஒரு ரயில இப்போ ஒரு 10 நாளா என்ன தெரியுங்களா செய்தி, நிறைய பேர் வந்து டிக்கெட் வாங்கிட்டு ரிசர்வ்டு கோச்ல ஏறிடுறாங்க, டிக்கெட் ஆல்ரெடி வாங்கியிருக்கவங்களால ஏற முடியல அப்படின்றாங்க. ஒரு ட்ரெயினை ஒழுங்கா ஆப்ரேட் பண்றதுக்கு உங்களுக்கு முடியாதா? யாருக்கு சீட்டு இருக்கோ அவங்கள உள்ள விட போறீங்க, யாருக்கு சீட்டு இல்லையோ அவங்க அந்த ட்ரெயின்ல எப்படி ஏறலாம்? அதாவது ரிசர்வ்ட்ல டிக்கெட் வச்சிருக்கிறவங்க ரிசர்வ்ட்ல போகணும், அன்ரிசர்வ்ட்ல டிக்கெட் வாங்கியிருக்கிறவங்க அன்ரிசர்வ்ட்ல போகணும். அன்ரிசர்வ்டுக்கு டிக்கெட்டை வாங்கிட்டோம் இல்ல வந்து என்ட்ரி டிக்கெட்டை வாங்கிட்டோம், அவங்க எந்த கோச்சில் வேணா ஏறிக்கிறாங்க. இதுல வந்தே பாரத் விட்டா என்ன, வேற பாரத் உடா கட்டி என்ன?
அதே ரயில் தானே. அப்ப இவங்களோட அந்த ஆட்சியினுடைய தன்மை, மத்திய அரசினுடைய ஆட்சியினுடைய தன்மை, இல்ல தேர்தல் ஆணையத்தோட தன்மை என்பது மிக மலிவாக மோசமாக போய்விட்டது. அப்ப மக்களுக்கே இதுல சந்தேகம் வருகிறது. அப்ப இதெல்லாம் வந்து சாதாரணமான நான் எடுத்துக்காட்டுகள் சொல்றேன். அப்ப இதுலயே வந்து கோட்டை விடுறவங்க, ஒரு சரியா செய்யாதவங்க, இப்ப தேர்தல்னு வரும்போது அந்த அந்த கட்சிகளுக்கு சாதகமான சூழ்நிலை நிறைய இருக்கு. வரலாறு திருப்பி பேசுற மாதிரி ஆயிடும். அதனாலதான் இந்த கேள்விகள் வருது. இவங்க கேட்டா செல்போனு ஒரு, நான் அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஏதோ இது வந்து ஒரு பாராளுமன்ற சீட்டு ஒரு பூத்துல நடந்தது, இல்ல ஒரு செல்போனை வச்சு ஒரு கண்ட்ரோல் யூனிட்டை வைத்து இவங்க பண்ணாங்க பேசினாங்கன்றதை தாண்டி மொத்தமாவே வந்து நம்பிக்கை என்பது கேள்விக்குறியா இருக்கு. என்னோட இதற்கு முன்னாடி நான் பேசினதெல்லாம் பாத்தீங்கன்னா, நான் EVM machine சர்ச்சையை வந்து பெருசா பேசியிருக்க மாட்டேன். காரணம் என்னன்னா, மக்களுக்கு வந்து இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை போய்விடக்கூடாது. நம்மளும் அது ஒரு சர்ச்சையோ இல்ல தேவையில்லாத ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டா ஆல்ரெடி ஓட்டு போட வரவங்களோட எண்ணிக்கை கம்மியா இருக்கு, அது வந்து குறைஞ்சிடக்கூடாதுன்ற அந்த ஒரு பத்திரிகையாளருக்குன்னு ஒரு கடமை இருக்கிறதுனால தான் நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல அவ்வளவா பேசியிருக்க மாட்டேன். ஆனா இன்னைக்கு கேட்கும் போது ஒவ்வொன்றும் அசிங்கமா இருக்கு இல்லையா? நாளைக்கு ஒரு 10% போட்டுகள் நாங்க வந்து போட்டா என்ன போடா கட்டி என்ன, நீங்க எதனா தப்பு பண்ணிருப்பீங்க, இல்ல பொட்டியை மாத்துவீங்க, இல்ல பட்டனை மாத்தி வச்சிருப்பீங்க, இல்ல கம்ப்யூட்டருக்கு வந்து ஹேக் பண்ணுவீங்க செல்போனை வச்சு அப்படின்ற அந்த எண்ணம் வந்ததுன்னா ஓட்டு போட யாரும் வரமாட்டாங்க. ஒரு மக்கள் ஓட்டு போட வர்றதுக்கு தயங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதற்கு தேர்தல் ஆணையம் வந்து எதுக்கு அந்த ஆணையம்? ஆணையமே தேவையில்லையே. கோர்ட்டு கேட்டா கொடுப்போம்னு சொல்றீங்க, நீங்க என்ன பண்ணணும்? ஒரு நல்ல நியாயமான ஒரு நிறுவனமா இருந்தா கோர்ட்டு கேட்கறதுக்கு முன்னாடியே இதாங்க எங்க கிட்ட இருக்க டேட்டா, இதுதான் எங்க கிட்ட இருக்க ப்ராசஸ், இதுதான் அந்த பதிவு, நீங்க பாருங்க, நீங்க முடிவு பண்ணுங்க. நாங்க தப்பு செஞ்சிருந்தா சொல்லுங்க, தீர்ப்பா சொல்லுங்க, நாங்க அதை திருத்திக்கிறோம், அதை எப்படி சரி செய்யறோம். இல்ல இதுல தப்புகள் இல்ல அப்படின்னா அவங்களோட பெட்டிஷனை நீங்க கேட்டு டிஸ்மிஸ் பண்ணுங்க. இதுதானங்க பதிலா இருக்கணும். கோர்ட்டு கேட்டா கொடுப்பேன்னா கோர்ட்டு உங்களை ஏன்னா கொடுக்க வேணாம்னு சொல்லிச்சா, இல்ல தரவுகள் நீங்க வேணாம் கோர்ட்டு கொடுக்க கூடாது கோர்ட்டு சொல்லிச்சா? அப்ப அடிப்படையில காலதாமதம் பண்ணணும். இரண்டாவது, இதை பத்தி இதை சரி செய்யணும்ன்ற எல்லளவும் எண்ணம் தேர்தல் ஆணையத்துக்கு இல்ல. மூன்றாவது, இதுல வந்து காலதாமதம் ஒன்று இல்ல, மூடி மறைக்கணும். இதுதான் இந்த மூன்று காரணிகள்.
சார், இப்ப elon musk குறித்து சொன்னீங்க. அவர் வந்து பதிவு போட்டது அமெரிக்க தேர்தலை மையப்படுத்தி. அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள்லயே EVM வந்து ஹேக் செய்யப்படும் வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கும் போது நம்மளுடைய நாட்டிலையும் வந்து மீண்டும் பேலட் பேப்பருக்கே போகணும் அப்படின்ற குரல்களையும் இப்ப எழ ஆரம்பிச்சிருக்கு. அகிலேஷ் யாதவும் அந்த குரலை தான் எழுப்பியிருக்கிறாரு. அட்லீஸ்ட் விவிபேடாவது என்ன வேண்டும் அப்படின்ற குரல்கள் வருது. அதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
சரி, அதாவதுங்க எனக்கு வந்து EVM machine மேல எனக்கு பிரச்சனை கிடையாது. இப்ப நாளைக்கு பேலட் பேப்பரையும் இதே தேர்தல் ஆணையர்கள் போன்ற ஆட்களை வைத்து நீங்க பேலட் பேப்பர் வைத்தீங்கன்னா கள்ள ஓட்டு போடுவாங்க.
அதுக்கப்புறம் எண்ணும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, இதெல்லாம் நடந்திருக்கிறது. நடுவுல வந்து கொஞ்சம் ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சி இது இருக்கும், இந்த சைடு ஒரு 10 ஓட்டு வந்து வேணுன்ற வேட்பாளர் இருக்கும், கடைசியில ஒண்ணு இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்க, பண்டல் கட்டி ரப்பர் பேண்ட் போட்டு 100 ஓட்டு அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி பேர்ல என்ட்ரி போட்டு கள்ள ஓட்டு போடுவாங்க. தேவைப்பட்டா வன்முறை வந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா இங்கு தூக்கி ஊத்துவாங்க. இங்கு தூக்கி ஊத்துனோம்னா என்ன ஆயிடும், அந்த செல்ற ஓட்டு செல்லா ஓட்டு ஆயிடும். செல்லா ஓட்டு ஆயிடுச்சுன்னா அதை எண்ண முடியாது, அது கணக்குல வராது. அப்ப யாரை வேணா நீங்க வெற்றி பெற வைக்கலாம், யாரை வேணா தோல்வி பெற. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனை என்னன்னா, அது வாக்கு பெட்டியோ இல்ல எந்திரமோ மட்டமானவர்கள் கிட்ட அது கையில போய் சேர்ந்துருக்கு. நடத்துறவங்க நேர்மையா புடிக்கிறவங்க தராசு கரெக்டா புடிச்சாங்கன்னா வெயிட் கரெக்டா இருக்கும். நீங்க தவறான ஒரு ஆள்கிட்ட தராசு கொடுத்தீங்கன்னா அது மேனுவல் தராசா இருந்தாலும் சரி, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தராசா இருந்தாலும் அவங்களுக்கு சாதகமா ஒரு வெயிட்டை காட்டும், பாதகமா இன்னொருத்தருக்கு ஒரு இதை காட்டும். அந்த முள்ளு சரியா நிக்காது. இங்க பிரச்சனை வந்து பிடிக்கிறவங்களோட லட்சணம் சரியில்லைன்றதான் பிரச்சனை. நம்ம ஜனநாயகத்தை காப்பாத்தணும்னா ஃபர்ஸ்ட் இந்த எதிர்கட்சிகள் என்ன பண்ணணும்னா, ஓரளவுக்கு மாநில தேர்தல் எல்லாம் வந்து நீங்க பெருசா பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஒரு மாநிலமா பண்ணும்போது நீங்க இன்னும் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கலாம். இவ்வளவு பெரிய அந்த விண்டோ பீரியட் இருக்காது. தேர்தல் முடிஞ்சுதா ஒரு 2 நாள் 3 நாள்ல ஓட்டு எண்ணி சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன ஆயிடும்னா, அங்க கலெக்டரை வந்து அந்தந்த மாநில கட்சிகள் ஒரு அழுத்தத்துல வைக்கும்போது செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கும். இங்க என்ன பிரச்சனைன்றதை நான் அரசியல் ரீதியா நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, சட்டமன்ற தேர்தல்ல congress கட்சி கவனம் செலுத்துவது இல்லை. அவங்க சட்டமன்ற தேர்தல்ல மாநில கட்சிகளா கொஞ்சம் கொஞ்சமா மாறி இருந்தாங்கன்னா, இந்த 10 வருஷத்துல அதிகமான சட்டமன்றத்தை அவங்க பிடித்திருந்தாங்கன்னா ஆட்சி மாற்றம் இப்ப நிச்சயம். இந்த சர்ச்சைகள் வந்திருக்காது. யாரு புது அமைச்சரு, இந்த புது அமைச்சருக்கு ஏன் திருப்பி சீட்டு கொடுத்திருக்காங்க, இவர் கடந்த காலத்துல இவர் ஊழல் பண்ணாருன்னு சொல்லிட்டு இவர் மேல குற்றச்சாட்டுகள் இருந்தது, இது குடும்ப அரசியல் மாதிரி தெரியுது, இது நல்லது தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த பத்திரிகை கடமை ஆற்றுறதுக்கு போயிருப்போம். புதுசா வந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்கறது, இவங்க மக்களுக்கு இனிமேல் என்ன செய்ய போறாங்க, இதெல்லாம் சிக்கல் இருக்கு. இப்ப பேருந்துகள்ல, அதாவது ரயில் துறையில வந்து வயதானவர்களுக்கு கொஞ்சம் கூட எந்த மனசாட்சியும் இல்லாம ஒரு பாராளுமன்றத்துல ஒரு விவாதம் கூட நடத்தாம அதை பறிச்சுக்கிட்டாங்களே, நீட்டு பிரச்சனை என்னன்னு இந்த மாதிரி பிரச்சனைக்கு போயிருப்போம். இந்த bjp அவர்களோட அந்த ஆட்சியோட அந்த லட்சணமும் தேர்தல் ஆணையத்தினுடைய போக்கும் இந்த தரமற்ற அதிகாரிகள் கிட்ட போய் மாட்டிக்கிட்டதுனாலையும் இந்த மாதிரி பிரச்சனையை இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதாவது இந்த தேர்தல் முறையா நடந்துச்சா, வாக்கு சீட்டுகள் எல்லாம் வந்து கரெக்டா அந்த பொத்தானைக்கு ஏத்த மாதிரிதான் பதிவாச்சா, இல்ல செல்போனை வைத்து யாருன்னா எதனா பண்ணாங்களா அப்படின்றது நம்ம பாக்குறோம். இப்ப பேங்க்ல அக்கௌண்ட்ல நமக்கு பணம் இருக்கு. நம்ம வீட்டுல ஃபர்ஸ்ட் மேனுவலா இருந்தப்பெல்லாம் இந்த மாதிரி யாரும் கொள்ளெல்லாம் அடிக்கல. அப்பெல்லாம் வெறும் பேங்க் மேனேஜர் தான் பிடிப்பாங்க, இல்ல சூப்பர்வைசரை பிடிப்பாங்க பணத்தை கையாண்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு. என்னைக்கு இந்த டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லிட்டு OTP அமுக்குவோம், பாஸ்வேர்ட்டை அமுக்குவோம், பணம் எடுத்துட்டு போயிட்டா இப்ப என் பணம் போயிடுச்சுன்னா நான் வந்து போன் பண்ணணும், ஐயோ பணத்தை காணும்னா 1 அமுக்கும், 2 அமுக்கும், தேவைப்பட்டா 9 அமுக்கும், அதுலயே 4 நிமிஷம் போயிடுச்சா பணம் எடுத்தோம், அது உள்ள ஒரு செக் போஸ்டே தாண்டிடுவான். இதெல்லாம் வந்து இந்த பிரச்சனை என்னன்னா, இது வந்து அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்கு இந்த பிரச்சனை நடக்கிறது இல்ல, ஐயா modi அவர்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. ஃபாஸ்டாக் பாருங்க, இப்ப நான் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நான் அந்த பக்கம் போவே இல்லை வண்டி, ஆனா பணம் போயிடுச்சு அப்படின்றாங்க.
அதாவது இப்ப ஃபாஸ்டேக்ன்றது வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க. இப்பெல்லாம் குறைந்தது ரீசார்ஜ் 500 ரூபாங்களா மினிமம். 500 ரூபாய்க்கு வந்து ரீசார்ஜ் பண்ணோம்னா அது நீங்க எப்ப வேணுமோ அப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அந்த 500 ரூபாய் தூங்கிட்டு இருக்கும். யாரோட அக்கௌண்ட்ல? இந்த ஃபாஸ்டேக் இல்ல. யார் வீட்டு காசு, ஏன் பணம் ஏன் ஜோபில இல்லாம, இல்ல என்னோட என் கை இருப்புல இல்லாம எதற்கு இன்னொருத்தர் இடத்துல போய் தூங்கிட்டு இருக்கணும்? அப்ப இதெல்லாம் மக்களுக்கு தகுந்த ஆட்சியா? ஏதாவது கார் வந்து எல்லாருமே மகிழுந்து வாங்கிட்டு இதுக்கு இல்ல, வண்டி ஓட்டுறது கூட வாங்கியிருப்பாங்க. அப்ப இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் கோடிட்டு பார்க்கும்போது இவர்கள் வந்து, நான் எதற்கு வந்து தேர்தல் ஆணையத்தோட ஒவ்வொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்றேன்னா, தேர்தல் ஆணையம் ஒண்ணு இங்க சிக்கல் கிடையாது, மொத்தமா முதலுக்கு மோசம். தேர்தல் ஆணையத்து மூலியமா தேர்தல் முடிஞ்சது, அதுக்கப்புறம் மக்களுக்கு உண்டான விஷயங்கள் தானே செய்யணும். எல்லாத்துலயுமே மக்களுக்கு எதிர்ப்பு வாண்ட வேலைகளை இவங்க செய்யறாங்க. அதுதான் நம்ம அங்க பார்க்கணும். அதனால வந்து யாரு இருக்கிறாங்கன்றதை தாண்டி இந்த பிரச்சனையை சரி செய்யணும்னா சட்டமன்ற தேர்தல்ல congress கட்சி நிறைய இடத்துல மாநில கட்சியா மாறணும். மாநில கட்சிகளா மற்ற கட்சிகள் வரும்பொழுது இந்த மாதிரி யார் யாரெல்லாம் மோசமா இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் களை எடுத்து விட்டு அங்க நல்ல ஆட்களை போடணும். இன்னொரு உதாரணம் சொல்றேன், ஏன்னா இந்த நீங்க கேட்ட கேள்விக்கு இன்னொரு பொருத்தமான பதில். NCERT வந்து நேத்து சொல்றாங்க, ஒருத்தர் அதனுடைய துறையினுடைய முக்கிய அதிகாரி பேட்டி கொடுக்குறாரு. அதாவது ஒரு கட்டணம் இடிக்கப்படுது, ஒரு மசூதி இடிக்கப்படுது, இல்ல ஒரு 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 பிரச்சனை இருக்கு, ஒரு ரெண்டு சமூகத்தினர் போராட்டம் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து நம்ம வந்து ரியாட்டன் என்று ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, இல்ல டெமாலிஷன் என்று சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து மாணவர்களுக்கு நம்ம வந்து பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் இல்ல, பாடக புஸ்தகத்துல இருந்து அதெல்லாம் எடுத்துணும்னு சொல்லிட்டு அயோத்தியால பாபர் மசூதியை பத்தினது வந்து ஒரு 3 டோம்டு ஸ்ட்ரக்சர் என்று அதை பேரை கூட மாத்தி அதை பத்தி எதுவுமே சொல்லாம அந்த வார்த்தைகள்லாம் எடுத்து ஏதோ ஒரு மசூதி அப்படின்னு சொல்லிட்டு, மசூதின்னு கூட இல்ல, ஏதோ ஒரு கட்டடம் அப்படின்னு சொல்லி கடந்து போறாங்க. நான் என்ன கேக்குறேன்னா, வரலாற மறைச்சி யாருக்கு என்ன பண்றீங்க? வரலாறுன்றது என்ன, என்ன நடந்தது, யார் மேல தப்பு, யாரு மேல ரைட்டு, எது முறை எது தவறு, அதெல்லாம் வேண்டாம். நடந்தது என்னவோ அது மாணவர்களுக்கு தெரியணும். இப்ப நான் அன்னைக்கு பிரிட்டிஷ் வந்து நம்மளை அடிமைப்படுத்தினாங்க, நம்ம தாத்தா மூதாதையர்கள்லாம் கொடுமைப்படுத்தினாங்க, நிறைய பேர் உயிர் தியாகம் செஞ்சாங்க. அது யாரோ ஒருத்தர் நாளைக்கு வந்து ஒருத்தர் வராரு, அவருக்கு பிடிக்கல அப்படின்றதுக்கோசரம் அந்த வரலாறை மாத்திடலாமா? அதெல்லாம் வந்து நம்ம வந்து வெள்ளைக்காரங்க வந்தாங்க, எந்த நாடு எத்தனை பேரு அதெல்லாம் இல்லாம வெள்ளைக்காரங்க வந்தாங்க, கொடுமைப்படுத்தினாங்க, அப்புறமா சுதந்திரம் கொடுத்தாங்க, போயிட்டாங்கன்னு ஒருத்தர் மாத்தி இருந்தா, அப்ப என்னோட மக்கள் உயிர் விட்டாங்களே, அதுக்கு என்ன மரியாதை? அவங்க போராட்டத்துல ஒரு சில கேள்விகள் வைத்தாங்களே, அந்த கேள்விகளுக்கு என்ன நியாயம், என்ன தரவுகள், இதெல்லாம் இருக்குல்ல. அப்ப வரலாறை கூட விட்டு வைக்கல இவங்க, வாழற மக்களையும் விட்டு வைக்கல, வரலாறையும் விட்டு வைக்கல. அதுதான் இங்க பிரச்சனை. அதனால வந்து இவர்களோட நடத்தை மீது நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. அந்த நடத்தையெல்லாம் சரி செய்யணும்னா congress கட்சி வெறும் குற்றச்சாட்டு வைக்காம அவங்க கூர்ந்து கவனிக்க வேண்டியது அடுத்து மகாராஷ்டிரா தேர்தல், ஹரியானா தேர்தல், ஜார்க்கண்ட் தேர்தல். அந்த தேர்தலை நோக்கி அவங்க போனாங்கன்னா தான் நீட்டை பத்தி கேள்வி கேட்கிறதோ இல்ல வந்து நீங்க மற்ற விஷயங்கள் பேசுறதாலும் அப்புறமா நீங்க பேசிக்கலாம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.